அடுத்து கலிமா தொடங்குகிறது. ஆரம்பமாக முகமது ஃபைசல் அவர்களது மகள் மதீகா. அடுத்த நிகழ்ச்சியாக ஆதில் அனீஸ் பாத்திமா ரெடியா இருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். அவ்வல் கலிமா தைஹிப் லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹி. ரெண்டாம் கலிமா ஷஹாதத் அஷ்ஹது லா இலாஹா இல்லல்லாஹு
வஹ்தஹு
வஹுதஹு லா ஷரீக லஹு வஅஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். அனீஸ் பாத்திமா ஆதில் சரிங்க. ஹிதாயத்துல்லா மகள் அப்சா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அவ்வல் கலிமா தய்யிப் லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹி.
இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹி.
இரண்டாம் கலிமா ஷஹாதத் அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹு
கலிமா தாம்பி இலாஹா இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹி.
வஹ்தஹு. நீ சொல்லுமா, ஆதில் சொல்லு.
வஹ்தஹு லா ஷரீக லஹு அன்ன முஹம்மதன் அப்துஹு
வரசூலுஹு.
வ ரசூலுஹு.
சலாம் சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அடுத்து ஹிதாயத்துல்லா அவர்களது பாஷா இருக்கிறாரா? அஷ்ரப் பாஷா.
அவர் கலிமா தய்யிபு லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஷ்ரப் பாஷா அவர்களது மகன் அஷ்ரப் பாஷா. அடுத்து மர்சூக்கா ரெடியா இருங்க. மர்சூக்கா.
கலிமா ஷஹாதத்தல் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு
அஷ்ஹது.
அஷ்ஹது அன்ன அப்துஹு ரசூலுஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ். நான் முன்னாடி சொல்லும் பொழுதே மேடைக்கு பக்கத்தில் வந்துருங்க.
தய்யபே லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹி. இரண்டாம் கலிமா ஷஹாதத் வஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம். என்ன எனர்ஜி, நல்ல பயங்கரமா இருக்கு. மாஷா அல்லாஹ். திருநெல்வேலி தான், மேலப்பாளையம் இல்லை. முகமது சாதிக் அவர்களது மகள் ஆத்திஃபா. சரி, அல்ஹம்துலில்லாஹ். ரிஸ்வான் வாங்க. ரியாஸ் அவர்களது மகன் ரிஸ்வான். 4 வேதங்கள். ஷிஃபானா அடுத்து ரெடியாயிருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ரஹ்மத்துல்லாஹ்.
வேதங்கள் 4. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தௌராத் அப்ரானி மொழி, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இன்ஜில் சுரியானி மொழி, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்
சொல்லுமா.
ஜபூர் யூனானி மொழி, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆன் அரபி மொழி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஹாஜி அவர்களது மகன் ஃபயாஸ். அதுக்கு அடுத்ததாக ரெடியாருங்க. ஷேக் அனஸ் மேடை கிட்ட வந்துருங்க, மேடை கிட்ட வந்துருங்க. ஆலியா ருமைசா.
இல்லாகுவல் அயல்கயம் தகத்து சீனத்து வல்ல நம்மு லகு அபிஷமாவாத்தி அமஃபிலல்லி வலா மன்சங்கி யஷ்ஃபகு இன்தகு
இல்லா பி இல்மிஹி.
இல்லா இல்ல பிமசக வசியத்து குர்சியத்து சமாவாத்தி வல்லதி வலா அலா அகுதுகு சுமா அகு அலி லலி.
மாஷா அல்லாஹ். அனஸ் வாங்க.
ஷேக் காஜா மொஹிதீன் அவர்களது மகன் ஷேக் அனஸ். ஆலியா ரொமேசா வாங்க. ஆலியா ரொமேசா.
Yasin Hakim innaka mursalin ayasiya tigers mustahim tangsil hadidun yahin tama unja haba fahum yafiyon tanja kama kama ma unja haba fahum yafiyon.
ஓதுமா, அழகா ஓதுறியாமா, ஓதுமா.
Kama.
கொஞ்சம் அமைதியா இருங்க, புள்ள பயப்படுது. சரி, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்க.
Assalamualaikum warahmatullahi wabarakatuh.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ஆத்திஃபா ரெடியா இருங்க. ஆ சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஜீஸ் இன்னை தீனை சுருள் பிச்சயமார்க்கம் மார்க்கம் எளிதானது. அப்சுப் சலாம பைனக்கும் உங்களுக்கு மதியில் சலாமை பார்ப்புங்கள். அஸ்ஸலாத்து மிஸ்தாவுல் ஜன்னா, தொழுகை சொர்க்கத்தின் சாவியாகும். அத்துரு ஷத்துருல் ரீமான், தூய்மை ஈமானின் ஒரு பகுதியாகும். குல்லுஃபி சதக்கா, அனைத்து நற்காரியமும் தர்மமாகும். இன்னமல் அஹ்மாலு பினியா, செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை கொண்டு அமைக்கின்றன.
முடிஞ்சா இருக்கா? சொல்லுங்க.
மார்க்கம் என்பது அனைவருக்கும்
கொண்டளவே நாடுவதாகும்.
அத்துவாகு முகுல்
கூலிபாதா சாய்கள் அனைத்தும் எம்மங்களை கொண்டே அமைகின்றன.
ரையான் அனீஸ் விஷேகான சொல்லுமா. அத்வாவு
அத்துவாகு மினல்
கூலிபாதா
துவா வணக்கத்தின் மூளையாகும்.
கத்தின் மூளையாகும்.
சரி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம். வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவள் கலிமா சொல்லுங்க.
அமல் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி.
என்ன வெக்கம். அஸ்மாவுல் ஹுஸ்னா தொடங்குகிறது. முகமது ரஃபீக் அவர்களது மகள் ஆயிஷா அலீம். ஷிஃபா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்மாஉல் ஹுஸ்னா அர்-ரஹ்மான் அர்-ரஹீம் அல்-மாலிக் அல்-குத்தூஸ் அஸ்ஸலாம் அல்-முஹ்மின் அல்-முஹைமின் அல்-அதீஸ் அல்-ஜப்பார் அல்-முத்தகப்பிர் அல்-ஹாலிம் அல்-பாரி அல்-முஸவ்விர் அல்-கப்பார் அல்-கஹார் அல்-வஹாப் அர்-ரஸாக் அல்-ஃபத்தாஹ் அல்-அலீம் அல்-காபில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபாசில் வாங்க. நூர் முகமது அவர்களது மகன் ஃபாசில். அடுத்த ப்ரோக்ராம் மரியம் ஃபாத்திமா ரெடியா இருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இருக்குது கேட்குதுன்னா ஓகே, அப்படியே விட்டுறலாம். இல்லைன்னா அட்ஜஸ்ட் பண்ணி சொல்லணும். சொல்றது விளங்குதா, புரியுதா? அல்ஹம்துலில்லாஹ்.
வபரகாத்துஹு.
முஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்மாஉல் ஹுஸ்னா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்மாஉல் ஹுஸ்னா அல்லாஹ்வின் திருநாமங்கள்.
அல்லாஹ்வின் திருநாமங்கள். அர்-ரஹ்மான் அளவற்ற அருளாளன், அர்-ரஹீம் நிகரற்ற அன்புடையவன், அல்-மாலிக் பேரரசர், அல்-குத்துஸ் மகா
அர்-ரஹ்மான் அளவற்ற அருளாளன், அர்-ரஹீம் நிகரற்ற அன்புடையவன், அல்-மாலிக் பேரரசர், அல்-குத்தூஸ் மகா தூய்மையானவன், அஸ்ஸலாம் சாந்தி அளிப்பவன், அல் முஹ்மி அபயமளிப்பவன், அல் முஹைமின் பாதுகாப்பளிப்பவன், அல் அசீஸ் யாவற்றை இறைத்தவன், அல் ஜப்பார் அடக்கி ஆள்பவன், அல் முத்தகப்பிர் பெருமைக்குரியவன், அல் காலிக் படைப்பவன், அல் பாரி உருவாக்குபவன், அல் முஸவ்விர் உருவம் கொடுப்பவன், அல் கஃபார் அதிகம் மன்னிப்பவன், அல் கஃபார் அடக்கி ஆள்பவன், அல் வஹாப் வாரி வழங்குபவன், அல் ரஸாக் உணவளிப்பவன், அல் ஃபத்தாஹ் வெற்றி அளிப்பவன், அல் அலீம் அனைத்தையும் அறிந்தவன், அல் காபில் கைவசப்படுத்துபவன், அல் பாசித் தாராளமாக கொடுப்பவன், அல் ராஃபி உயர்த்துபவன், அல் ராஃபி உயர்த்துபவன், அல் முஇஸ் கண்ணியப்படுத்துபவன், அல் முதி இழிவுபடுத்துபவன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மரியம் பாத்திமா போன தடவை இதே ஆண்டு விழாவில் வந்து அழுதுகிட்டு போச்சு. இந்த தடவை நல்ல முன்னேற்றம் அல்ஹம்துலில்லாஹ். அஸ்மாவுல் ஹுஸ்னா பொருளோடு சொல்கிற அளவுக்கு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு. அல்லாஹ் பெரிய பெரிய விஷயம் வழங்குவானாக. அடுத்ததாக 99 அஸ்மாவுல் ஹுஸ்னா அதனுடைய பொருளோடு அஸ்மா பர்வீன், ஆயிஷா சித்திகா. ஆயிஷா சித்திகா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்னல்லாஹ திஸ்அத்தன் வ திஸ்ஈன இஸ்மன் மியத்தன் கைர வாஹிதத்தின் மன் அஹ்ஸாஹா தஹலல் ஜன்னா.
அல்லாஹ்விற்கு மொத்தம் 99 திருநாமங்கள் உள்ளன. அதை யார் முழுமையாக மனனம் செய்கிறாரோ அவர்கள் சுவனத்திற்கு செல்வார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஹுவல்லாஹுல் லஸீ லா இலாஹா இல்லா ஹுவ.
அர் ரஹ்மான், அர் ரஹீம், அல் மலிக், அல் குத்தூஸ், அஸ்ஸலாம், அல் முஃமின், அல் முஹைமின், அல் அசீஸ், அல் ஜப்பார், அல் முத்தகப்பிர், அல் ஹாலிக், அல் பாரி, அல் முஸவ்விர், அல் கஃபார், அல் கஹார், அல் வஹாப், அல் ரஸாக், அல் ஃபத்தாஹ், அல் அலீம், அல் காபில், அல் பாசித்,
அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன், பேரரசன், மகா தூய்மையாளன், சாந்தி அளிப்பவன், அபயமளிப்பவன், பாதுகாப்பளிப்பவன், யாவற்றையும் மிகைத்தவன், அடக்கி ஆள்பவன், பெருமைக்குரியவன், படைப்பவன், உருவாக்குபவன், உருவம் கொடுப்பவன், அதிகம் மன்னிப்பவன், அடக்கி ஆள்பவன், வாரி வழங்குபவன், உணவளிப்பவன், வெற்றி அளிப்பவன், அனைத்தையும் அறிந்தவன், கைவசப்படுத்துபவன், தாராளமாக கொடுப்பவன், தாழ்த்துபவன், உயர்த்துபவன், கண்ணியம் அளிப்பவன், இழிவுபடுத்துபவன், அனைத்தையும் கேட்பவன், அனைத்தையும் பார்ப்பவன், தீர்ப்பளிப்பவன், நீதமுடையவன், நுட்பமானவன், ஆழ்ந்தறிந்தவன், சாந்தம் நிறைந்தவன், மகத்துவமிக்கவன், அதிகம் மன்னிப்பவன், அதிகம் நன்றி பாராட்டுபவன், உயர்ந்தவன், மிக பெரியவன், பாதுகாவலன், உணவளித்து காப்பவன், கணக்கெடுப்பவன், மாண்புமிக்கவன், பெரும் தயாளன், கண்காணிப்பவன், பதிலளிப்பவன், விசாலமானவன், நுண்ணறிவாளன், உள்ளன்பு மிக்கவன், மகிமையுடையவன், உயிர் கொடுத்து எழுப்பவன், சாட்சியாளன், உண்மையாளன், பொறுப்பேற்பவன், வலிமை மிக்கவன், உறுதி மிக்கவன்,
அல் ஹாஃபில், அல் ராஃபி, அல் முஇஸ், அல் முதில், அஸ்-சமீ, அல் பசீர், அல் ஹகம், அல் அதில், அல் லத்தீஃப், அல் ஹபீர், அல் ஹலீம், அல் அலீம், அல் கஃபூர், அஷ்-ஷக்கூர், அல் அலி, அல் கபீர், அல் ஹஃபீல், அல் முகீத், அல் ஹசீப், அல் ஜலீல், அல் கரீம், அல் ரகீப், அல் முஜீப், அல் வாசி, அல் ஹக்கீம், அல் வதூத், அல் மஜீத், அல் பாயிஸ், அஷ் ஷஹீத், அல் ஹக், அல் வக்கீல், அல் கவி, அல் மத்தீன், அல் வலி,
பாதுகாவலன், புகழுக்குரியவன், கணக்கெடுப்பவன், ஆரம்பமாக படைப்பவன், மீள வைப்பவன்,
அல் ஹமீத், அல் முஹ்சி, அல் முப்திஉ, அல் முஈத், அல் முஹீ,
உயிர் கொடுப்பவன், மரணமளிப்பவன், நித்திய ஜீவன், நிலைத்திருப்பவன், கண்டுபிடிப்பவன், மதிப்பு மிக்கவன், அவன் ஒருவன், தனித்தவன், தேவையற்றவன்,
அல் முமீத், அல் ஹய்யு, அல் கய்யுமு, அல் வாஜிது, அல் மாஜிது, அல் வாஹிது, அல் அஹத், அஸ்-சமத், அல் காதிர், அல் காதிர், அல் முக்ததிர், அல் முகத்திம்,
ஆற்றல் உள்ளவன், பேராற்றல் உள்ளவன், முற்படுத்துபவன், பிற்படுத்துபவன், ஆரம்பமானவன், இறுதியானவன், வெளிரங்கமானவன், உள்ரங்கமானவன், அதிகார பொறுப்பில் உள்ளவன், மிக உயர்ந்தவன், நன்மை புரிபவன், தௌபா ஏற்பவன், பகரம் வாங்குபவன், மன்னிப்பவன், மிக இரக்க குணமுடையவன், அரசாட்சிக்குரியவன், கம்பீரமும் கண்ணியமும் உடையவன், நீதமோடு நடப்பவன், ஒன்று சேர்ப்பவன், தேவையற்றவன், சீமானாக்குபவன், தடை செய்பவன், துன்பமடைய செய்பவன், பலனளிப்பவன், பிரகாசமானவன், நேர்வழி காட்டுபவன், முன்மாதிரியின்றி படைப்பவன், நிரந்தரமாக இருப்பவன், உரிமையுடையவன், அனைத்தையும் நேராக அமையப்பெறுபவன், மிகவும் பொறுமையாளன்.
அல் முஅஹிர், அல் அவ்வல், அல் ஆஹிர், அல் தாஹிர், அல் பாத்தின், அல் வாலி, அல் முத்தஆலி, அல் பர்ரு, அத்-தவ்வாப், அல் முன்தகீம், அல் அஃபூ, அர் ரஊஃபு, மாலிகுல் முல்க், ஜுல் ஜலாலி வல் இக்ராம், அல் முக்சித், அல் ஜாமி, அல் கனியு, அல் முக்னி, அல் மானி, அல் லாரு, அன்-நாஃபிஉ, அன்-நூரு, அல் ஹாதி, அல் பதி, அல் பாக்கி, அல் வாரிஸ், அர் ரஷீத், அஸ்-சபூர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.